மேஷ ராசி மார்ச் மாத பலன்கள் 2024ஆம் வருடம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரத்தின் 1ஆம் பாதம் ஆகியவற்றில் பிறந்த மேஷராசி அன்பர்களே, 24ஆம் வருடத்தில் மார்ச் மாதத்தில் நவ கிரகங்கள் தரும் கோச்சார பலன்களை இப்பொழுது பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மாத துவக்கத்தில் சூரியன் கும்பராசியிலும் மாத பிற்பகுதியில் மீனராசியிலும் இருப்பார். உங்களது தொழில் ஸ்தானத்தில், அதாவது மகரத்தில் உச்சம் பெற்ற செவ்வாய் இருக்கிறார். தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, பண முதலீடு செய்வதில் தயக்கம் காட்ட மாட்டீர்கள். கிடைக்கும் வருமானமும் உங்களுக்கு அதிகமாகத்தான் இருக்கப் போகிறது. அரசு மற்றும் தனியார் துறையில் நீங்கள் வேலை செய்பவராக இருந்தால் பதவி உயர்வு பெறுவதற்கான மாதம் இது. உங்கள் ராசிக்கு உரியவர் மற்றும் 8ஆம் வீட்டுக்கு உரியவர் செவ்வாய். அவர் உச்சமாக இருப்பது பல வகையிலும் உங்களுக்கு நன்மை தரும் ஒரு அமைப்பு. செல்வமும் செல்வாக்கும் உங்களுக்கு உயரும் காலம் இது. கணவன் மனைவி உறவு சாதகமாக இருக்கும். குழந்தை இல்லாமல் இருந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் குழந்தை உருவாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஜென்ம ராசியில் இருக்கின்ற குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு 5, 7, 9 ஆகிய வீடுகளின் மீது விழுந்து அதை பலப்படுத்துகின்றது. ஒரு சிலருக்கு விரும்பிய வரனை மணக்கும் வாய்ப்பு இந்த மாதத்தில் வரும். அனைத்து விதமான பாக்கியங்களையும் குரு பார்வை கொடுக்கும். தகப்பனார் உங்களுக்கு பல விதத்திலும் உதவுவார். குருமார்களின் ஆசி கிடைக்கும். உங்களது இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். இந்த ராசியில் பிறந்த மாணவர்களாக இருக்கட்டும், வேலைக்கான அரசு தேர்வுக்கு தயாராக இருப்பவர்களாகட்டும், உங்களுக்கு சாதகமான நிலையில் கிரகங்கள் உள்ளன. உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 6ஆம் வீடுகளுக்கு உரிய புதன் 10ஆம் தேதி மீனராசிக்கு செல்கிறார். அங்கே புதன் நீச்சமடைகிறார். அதே சமயம் அந்த வீட்டில் ஏற்கனவே உள்ள ராகுவுடன் புதன் கிரக சேர்க்கை அடைவதால் கல்வி விஷயத்தில் ராசிக்கு 12ஆம் வீட்டில் மறைந்த புதன் நிறைந்த பலன்களை தரப்போகிறார். பணம் பல வழிகளிலும் உங்களுக்கு வரப்போகிறது. அரசாங்கம் மூலம் வருகின்ற வாய்ப்புகளை நீங்கள் தட்டி கழிக்கக்கூடாது. அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கான்ட்ராக்டர்களுக்கு அரசாங்கத்திடமிருந்து புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். இந்த ராசியில் பிறந்த டாக்டர்கள் புதிய சாதனைகளை படைப்பீர்கள். அறுவை சிகிச்சை நிபுணர்கள் மிகச் சிக்கலான அறுவை சிகிச்சைகளை செய்வதன் மூலம் சாதனையாளர் என பெயரெடுப்பீர்கள். வழக்கறிஞர் தொழில் செய்பவர்கள் யாரும் கையில் எடுக்க தயங்கும் கேஸ்களை வெற்றிகரமாக நடத்தி மிகச்சிறந்த வழக்கறிஞர் என பெயரும் பொருளும் பெறுவீர்கள். உங்கள் ராசியை 10ஆம் மற்றும் 11ஆம் வீடுகளுக்குரிய சனி பார்ப்பதால் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யும் மேஷ ராசிக்காரர்கள் அதிகபட்ச லாபத்தை அடையப் போகிறீர்கள்.
தொழில் மற்றும் வியாபாரத்தில் உங்களுக்கு லாபம் அதிகமாக இருக்கப் போகிறது. சுரங்க தொழிலில் ஈடுபடும் மேஷராசியினருக்கு அதிக லாபம் இந்த மாதத்தில் கிடைக்கும். செவ்வாய் உச்சம் பெற்று உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டை பார்ப்பதால் வீடு கட்டும் ஆசையுள்ள மேஷராசிக்காரர்களுக்கு, 4ஆம் வீட்டை பார்ப்பதால் வீடு கட்டும் ஆசையுள்ள மேஷராசிக்காரர்களுக்கு அந்த ஆசை இப்பொழுது நிறைவேறப் போகிறது. புதிதாக கார், மோட்டார் சைக்கிள் போன்ற வாகனங்களை சுக்கிரனின் பார்வை கொடுக்கப் போகிறது. அதனால் புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறையவே உண்டு. உங்களுடைய தாயாருக்கு நகைகளை வாங்கி கொடுத்து அவர்களை மகிழ்விக்கப் போகிறீர்கள். விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதன் மூலம் மன மகிழ்ச்சி அடையப் போகிறீர்கள். செவ்வாய் உச்சமாக இருப்பதால் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யும் இடத்தில் நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு நிதானமாக நடந்து கொள்ளுங்கள். ராசிக்கு 10ஆம் வீட்டில் ராகு இருப்பதால், 12ஆம் வீட்டில் ராகு இருப்பதால் செலவு செய்வதற்கு முன்னால் ஒன்றுக்கு பல முறை யோசித்து செலவு செய்யுங்கள். அலட்சியமாக இருந்தால் உங்களால் செலவுகளை கட்டுப்படுத்த முடியாது. கண்களில் சில பிரச்சனைகள், வயிற்றில் சில தொந்தரவுகள் உங்களுக்கு இந்த காலத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சுருக்கமாக சொன்னால் இந்த மார்ச் மாதத்தில் முதல் பாதியில் நற்பலன்கள் அதிகரித்தும் பிற்பகுதியில் நற்பலன்கள் அதைவிட சற்று குறைந்தும் இருக்கும். மாத பிற்பகுதியில் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனத்தை நீங்கள் செலுத்துங்கள். மார்ச் 7ஆம் தேதி முதல் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 7ஆம் வீடுகளுக்கு உரிய லாபஸ்தானமான சுக்கிரன் 11ஆம் வீட்டில் வரும்போது குடும்பத்தில் வருமானம் அதிகரிக்கப் போகிறது. பொதுவாகவே இந்த மாதத்தில் நிதி நிலைமை, குடும்ப மகிழ்ச்சி மிக மிக நன்றாக இருக்கப் போகிறது. கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டால் உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் வரப்போகிறது. இந்த காலத்தில் நீங்கள் வறியவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். மேலும் மேலும் உயர்வான மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். பங்குனி உத்தரத்தில் அன்னதானம் செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கை உயரும் என்பதை மறந்து விடாதீர்கள். வாழ்க வளத்துடன்.